ஜோதி அருள்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள்பெருஞ்சோதி. மாதாபிதா குருமார்களை வணங்கி இன்னைக்கு நம்ம ஒரு வீட்டு வாடகை, வீட்டுல சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு வீட்டுல வாடகைக்கு ரெண்ட்டுக்கு கொடுத்துருப்பாங்களா, அந்த வீடு வாடகைக்கு கொடுக்குற தேதி எந்த தேதியில கொடுத்தா நமக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிற டாபிக் தாங்க. நம்ம எப்பயுமே வீடு நம்ம ரெண்ட்டு ஓனருக்கு கொடுக்குறப்ப ஒன்று ஒன்னாம் தேதி கொடுப்போம், இல்லை அஞ்சாம் தேதி கொடுப்போம், இல்லை ஏழாம் தேதி கொடுப்போம், இல்லை ஒன்பதாம் தேதி கொடுப்போம். இந்த தேதியில கொடுக்குற சிறப்பா அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த தேதிகளை தவிர்த்துக்கோங்க. ஒன்று, அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த தேதிகளை கொடுக்கறது உங்களுக்கு அடுத்த மாசம் வீட்டு வாடகை கொடுக்கறதுக்குள்ள நிறைய கஷ்டத்தை கொடுத்துரும். அப்ப நீங்க எந்த தேதியில சம்பளம் வாங்க, ஏன்னா ஒவ்வொரு கம்பெனில ஏழாம் தேதி சம்பளம் போடுவாங்க, அதை நம்ம தவிர்க்க முடியாது. கம்பெனிக்காரங்கிட்ட பத்தாம் தேதி எங்களுக்கு சம்பளம் கொடுங்கன்னு சொல்ல முடியாது, பன்னெண்டாம் தேதி தான் கொடுங்கன்னு சொல்ல முடியாது, அவங்க கொடுக்கறதான். நம்ம என்ன பண்ணா ஏழாம் தேதி சம்பளம் போடுறாங்க, அஞ்சாம் தேதி சம்பளம் போடுறாங்கன்னா அந்த சம்பளத்தை வாங்கி கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு பத்தாம் தேதி எடுத்து நீங்க வா வீட்டு வாடகை கொடுக்கறது சிறப்பு. ஏன் பத்தாம் தேதி அப்படிங்கன்னா, பத்தாம் தேதி வந்து சூரிய பகவானோட எண், ஒரு ஆதிக்கமா ஒரு அதிகாரமா ஒரு ஒளி மிகுந்து இருக்கும், ஒரு பிரகாசமா இருக்கும். ஆஹ் அன்னைக்கு போய் நீங்க வீட்டு வாடகை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அடுத்த மாசம் வீட்டு வாடகை கொடுக்குற வரைக்கும் இந்த செலவெல்லாம் மேனேஜ் பண்ண முடியும், பொருளாதார சிக்கல்கள் இருக்காது, மனசங்கடங்கள் வராது. இப்படியே பத்தாம் தேதி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அதே உங்களுக்கு ஒரு ஒளி பிரகாசமா இருந்து நீங்க ஒரு சைட் வாங்கி வீடு கட்டுற அளவுக்கு உங்களோட திறமைகள் வளரும். அதுதான் இந்த பத்தாம் நம்பரை சூஸ் பண்றது. ஏன் ஒன்னாம் தேதி வேண்டாம் அப்படிங்கிறது, ஒன்னாம் தேதியே சூரிய பகவான் தான், சூரியனோட எண் தான். ஆனா வீட்டு வாடகை கொடுக்கறதுக்கு அது பெரிய சிறப்பா இருக்காது. மூணாம் தேதி குரு பகவானோடது, அதுவும் அப்படி ஒன்றும் சிறப்பா வராது. அஞ்சாம் தேதியும் அப்படிதான், நம்ம புதன் பகவானோடது அன்னைக்கும் கொடுக்கறது பெரிய சிறப்பா வராது. ஒன்பதாம் தேதியும் அப்படிதான், ஏழாம் தேதியும் அப்படிதான். ஏழு அப்படிங்கிறது நம்ம கேது பகவானோட நம்பர். ஏழாம் தேதியெல்லாம் நீங்க வீட்டு வாடகை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் ஆகிக்கிட்டே இருக்கு. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. ஏழாம் தேதி தான் நான் வீட்டு வாடகை ஸ்பெசிஃபிக்கா கொடுக்குறேன் அப்படின்னா நீங்க அடுத்த வீட்டு வாடகை கொடுக்கறதுக்குள்ள உங்களுக்கு நிறைய சிரமங்கள் வந்துட்டே இருக்கும், பணம் பொருளாதாரம் பற்றாக்குறை இருந்துட்டே இருக்கும். ஒன்பதாம் தேதி அப்படிதான். ஒன்பதாம் தேதி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அது எப்படி சொல்றதுன்னா, ஆஹ் ஒன்பது அப்படிங்கிறதுக்கு ஒரு வேடு திருவோடு ஏந்துதல் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி அடுத்தவங்க கூட கண்டிப்பா அடுத்த மாசத்துக்குள்ள ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால வீட்டு வாடகை கொடுக்க வேண்டிய தேதி வந்து பத்தாம் தேதி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு கொடுக்குங்க.